மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான அறிவிப்பு செய்யுமாறு விழா கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
கொஞ்சம் லைங்க.
அழைப்பு ஏற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அணிவதற்காக அறிவித்திருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை கிராம பொதுமக்கள் சார்பாக வாருங்கள் வருக அன்போடு வரவேற்கின்றேன். மேலும் முதலீடு சிகிச்சை அளிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மருத்துவமனை சார்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பணியாளர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். மேலும் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியை
அண்ணே, இது என்ன 38
சமூக வலைதளமான யூடியூப் சேனலில் நேரடி செய்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்களையும் யூடியூப் சேனல் நிறுவனத்தாரையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
3834. போட்டுருங்க. இதை பாஸ்வேர்டு ஓப்பன் பண்ணுங்க.
அழைப்பு நேற்று வருகை தந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான அறிவிப்பை செய்து அன்போடு இருக்கிறார்கள்.
அண்ணே
நீங்கள் ஆதரவோடு எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வடமஞ்சு நிகழ்ச்சியில் துவக்க நிகழ்ச்சியில் ஆணையர் கருப்பசாமி கோவில் காலை அந்த காலையுடன் கட்டித்தரக்கூடிய வீரர்கள் ஆணையர் ஸ்ரீ மண்டலமண்டலோடு கருப்பசாமி வீரர்கள் உடனே மரம் சுமர்மான் என்பது அழைக்கின்றோம்.
நண்பா, அது சேர் மீட்டர் 2 நண்பா.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவர்களுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம்
போட்டீங்களா? ஜாக்கெட்
அந்த காலை குறித்து பரிசு வெல்வோம். ஒன்று செல்ல ஒரே நோக்கத்தோடு ஆணையர் மதுரை கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காலை பெறுவதே முதலாவது கட்சியாக தங்களுக்கு விருது விதமாக மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய ஆணையர் கருப்பசாமி கோவில் காலை அந்த காலை பிடித்து பரிசு வெல்வோம். ஒன்று செல்ல ஒரே நோக்கத்தோடு மதுரை கருப்பசாமி கோவில் பரிசு வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுகளை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அதனால காலை பொழுதே உங்களால் கட்சியாக ரசிகர் பெருமக்கள் விருது பறிக்கும் விதமாக மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை ஆணையூர் கருப்பசாமி கோவில் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம்? ஒன்று சில ஒரே நோக்கத்தோடு மந்திரமூர்த்தியோடு கருப்பசாமி கோவில் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அழைப்பு நேற்று வருகின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாட்டு வீரர்களும் தங்களுக்கான வரவை பரிசு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு கோவில் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரையின் துணையோடு கருப்பசாமி உயிர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஓரமா வந்துருங்க, மேடைக்கு மேடைக்கு ஓரமா வந்துருங்க. பரிசுகளை வெல்வதற்கு ஆணையூர் கருப்பசாமி கோவிலுக்காய் மிக துடிப்புடன் வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம்? வேண்டு சொல்ல ஒரே நோக்கத்தோடு ஆணையூர் மதுரை துணையோடு கருப்பசாமி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
எப்படிங்க
பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா, ஒன்பது காளைகளுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசுகளை வெல்வதற்கு
எங்கள் அழைப்பினர்கள் வருகின்றுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வழியை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆன் பண்ணி விடுங்க.
எங்களது அழைப்பினர்கள் பல்வேறு மாவட்டங்களில் வருகின்றுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் காலதாமதம் செய்யாமல் தங்களுக்கான வழியை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஆன்
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் மாமலுடன் எதிர்பார்த்து காத்துக் மதுரை மாவட்டம் என்றால ஆணையூர் கருப்பசாமி கோயில் காலை.
ஒருத்தர் கூப்பிட்டு சேர் சேர் எடுக்க.
காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி கோயில் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கிராம தலைவர் ஆர் கடவுள் கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5 பேர் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கார்த்தி கார்த்தி
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கிராம தலைவர் ஆர் கடவுள் கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5 பேர் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. பரிசுகளை வெல்வதற்கு ஆணையூர் கருப்புசாமி கோவில் காளைக்கு பெருமை சேர்க்கிறா. ஆணையூர் மந்திரமன்றோடு கருப்புசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கிராம தலைவர் கடவுள் கணேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சேதமில்ல சிறப்பு பரிசுகளை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஆணையூர் கருப்பசாமி கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆணையூர் மந்திரமன்றத்தோடு கருப்பசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? வேக பார்க்கலாம். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. துவக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய ஆணையூர் கருப்பசாமி கோவில் காளை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. ஆணையூர் கருப்பசாமி கோவில் காளை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய ஆணையூர் மந்திரமன்றத்தோடு கருப்பசாமி.